அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பக்தி மட்டுமே வெற்றியை தராது. இறை பக்தி எப்போதும் அளவின்றி இருந்தாலும், இறை பக்தி எப்போதும் அளவின்றி இருந்தாலும் விரைவாக முடியாது எப்போதும் எது ஒன்றும். இறை பக்தி எப்போதும் அளவின்றி இருந்தாலும் விரைவாக முடியாது எப்போதும் எது ஒன்றும். முறையாக உன் முயற்சி மும்முரமாயிருந்தால்தான், முறையாக உன் முயற்சி மும்முரமாயிருந்தால்தான் விரைவாக நிறைவேறும் விண்ணவனின் திருவருளால். முறையாக உன் முயற்சி மும்முரமாயிருந்தால்தான் விரைவாக நிறைவேறும் விண்ணவனின் திருவருளால். சோம்பேறித்தனமாக சும்மாவே இருந்துவிட்டு, சோம்பேறித்தனமாக சும்மாவே இருந்துவிட்டு சோதனை வந்ததென்று சோர்ந்து போய் நீ இருந்தால், சோதனை வந்ததென்று சோர்ந்து போய் நீ இருந்தால் விண்ணவனுக்கும் பிடிக்காது, வெறுத்திடுவான் உன்னையுமே. சோம்பேறித்தனமாக சும்மாவே இருந்துவிட்டு சோதனை வந்ததென்று சோர்ந்து போய் நீ இருந்தால் விண்ணவனுக்கும் பிடிக்காது, வெறுத்திடுவான் உன்னையுமே. எண்ணத்தால் கூட அருள் புரிய எண்ணமாட்டான். அளவோடு இருந்தால்தான் அனைத்திற்கும் மதிப்பிருக்கும். அளவோடு இருந்தால்தான் அனைத்திற்கும் மதிப்பிருக்கும். அளவின்றி போனாலோ அனைத்துமே வீணாகும். அளவோடு இருந்தால்தான் அனைத்திற்கும் மதிப்பிருக்கும். அளவின்றி போனாலோ அனைத்துமே வீணாகும். இறைபக்தி மட்டும் கொண்டு எதிர்பார்த்து காத்திருந்தால், இறைபக்தி மட்டும் கொண்டு எதிர்பார்த்து காத்திருந்தால் நிறையாது எது ஒன்றும் நெஞ்சினித்து வாழ்வதற்கு. இறைபக்தி மட்டும் கொண்டு எதிர்பார்த்து காத்திருந்தால் நிறையாது எது ஒன்றும் நெஞ்சினித்து வாழ்வதற்கு. முட்டாள்தனமாக முழுதும் நீ நம்பியிருந்து, முட்டாள்தனமாக முழுதும் நீ நம்பியிருந்து முயற்சி ஏதுமின்றி மூலையில் ஒடுங்கிவிட்டால், முயற்சி ஏதுமின்றி மூலையில் ஒடுங்கிவிட்டால் முட்டாள் என்று முடிவெடுத்து முகம் சுளிப்பான் தப்பாமல். முட்டாள்தனமாக முழுதும் நீ நம்பியிருந்து முயற்சி ஏதுமின்றி மூலையில் ஒடுங்கிவிட்டால் முட்டாள் என்று முடிவெடுத்து முகம் சுளிப்பான் தப்பாமல். திட்டமாக ஒதுக்கி வைத்து திரும்பாமலே சென்றிடுவான். திட்டமாக ஒதுக்கி வைத்து திரும்பாமலே சென்றிடுவான்.
இறைவனை நம்புவது எப்போதும் நல்லதுதான். இறைவனை நம்புவது எப்போதும் நல்லதுதான். அவனையே நம்பி அன்றாடம் இருக்காமல், அவனையே நம்பி அன்றாடம் இருக்காமல், உன்னை நீ நம்பி உண்மையாய் முயற்சித்தால், உன்னை நீ நம்பி உண்மையாய் முயற்சித்தால் ஊக்கமும் உற்சாகமும் தந்து உனக்கு அவன் உதவிடுவான். இறைவனை நம்புவது எப்போதும் நல்லதுதான். அவனையே நம்பி அன்றாடம் இருக்காமல் உன்னை நீ நம்பி உண்மையாய் முயற்சித்தால் ஊக்கமும் உற்சாகமும்.